அன்பிற்குரியோரே, வணக்கம். THENARUVI MEDIA காணொலி வழியாக இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் முதல் ஏடாகிய திருவழிபாட்டை குறித்து உங்களோடு தொடர்ந்து பேசுவதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். முதல் உரையிலே திருவழிபாட்டு ஏட்டை குறித்த அறிமுகத்தை நான் வழங்கினேன். இனி வருகின்ற காணொலிகளிலே மிக குறிப்பாக தொடர்ந்து 6 காணொலிகளாக 6 தலைப்புகளில் உங்களை தயாரிக்கவிருக்கின்றேன். இந்த நாளிலே எனவே நம்முடைய சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொள்கின்ற தலைப்பாக இருக்கக்கூடியது திருவழிபாடே கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்றும் உச்சமும், ஊற்றும் சிகரமும் என்கின்ற மைய சிந்தனையிலே பேசுகின்றோம். ஊற்று என்று சொல்லுகின்ற பொழுது ஊறு, கிணறு, இந்த அடிப்படையிலே நாம் புரிந்து கொள்ள முடியும். கிணற்றிலிருந்து, நீரூற்றிலிருந்து நமக்கு தேவையான தண்ணீரை எடுத்து உயிர் வாழ்வதற்கு அடிப்படை தேவையான தண்ணீரை பயன்படுத்துவது போல நாமும் இங்கே பயன்படுத்துகின்றோம். எனவே கிறிஸ்தவ வாழ்விற்கு, கிறிஸ்தவ ஆன்மீக வாழ்விற்கு எவை எவை எல்லாம் நமக்கு தேவையோ அவை அனைத்தும் திருவழிபாட்டிலிருந்து வருகின்றன. மிக குறிப்பாக நற்கருணையிலிருந்து வருகின்றது என்கின்ற அடிப்படையிலே நாம் சிந்திக்கின்றோம். சிகரம் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் சென்றடைய வேண்டிய எல்லை, நம்முடைய இலக்கு. நாம் அனைவரும் திருப்பயணிகள், பயணித்து கொண்டே இருக்கிறோம். நாம் எந்த இடத்தை சென்று சேர வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது நாம் சென்று சேர வேண்டிய எல்லையாக இருக்கக்கூடியது நற்கருணை என்று சொல்லலாம், திருவழிபாடு என்று சொல்லலாம். இறைவனை பற்றி அறிந்து கொள்ள ஆசைப்படுகின்ற அனைவருமே இறைவனோடு ஐக்கியமாக வாழ வேண்டும், இறைவனோடு கைகோர்த்து நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற யாவருமே திருவழிபாட்டை ஒரு கருவியாக பயன்படுத்தி கொள்ள முடியும். நம்முடைய விசுவாச வாழ்விற்கு தேவையான அனைத்தையும் தந்து விசுவாச வாழ்விலே நாம் எதை ஆசிக்கின்றோமோ அந்த உச்சத்திற்கும் உயரத்திற்கும் அந்த எல்லைக்கும் நம்மை அழைத்து செல்லக்கூடியதாக திருவழிபாடு இருக்கிறது என்பதனை திருவழிபாடு நம் வாழ்வின் ஊற்றும் சிகரமும் என்ற மைய சிந்தனையிலே இந்த காணொளி வழியாக நாம் சிந்திக்கவிருக்கின்றோம், தியானிக்கவிருக்கின்றோம். எனவே இன்னும் விளக்கமாக இந்த திருவழிபாடு முதலில் எவ்வாறு ஊற்றாக அமைகிறது என்று நாம் பார்ப்போம். திருவழிபாடு நம்முடைய வாழ்வின், விசுவாச வாழ்வின் ஊற்று என்று சொல்லுகின்ற பொழுது அன்பிற்குரியோரே, முதலாவதாக இது நமக்கு நினைவுபடுத்துவது என்னவென்றால், திருவழிபாடு நம்மை இயேசு கிறிஸ்துவின் மீட்பின் திட்டத்திலே பங்கேற்க செய்கின்றது. நாம் இயேசுவை நம் அனைவருடைய மீட்பராக கொண்டாடுகின்றோம். நம்மை மீட்பதற்காக அவர் மனிதரானார். எவ்வாறு அவர் நம்மை மீட்டார் என்பதனை உணரச் செய்து அந்த மீட்பை உள்மனதில் நாம் அனுபவிக்க நமக்கு வழிகாட்டுவது, துணை செய்வது திருவழிபாடு ஆகும். அந்த வகையிலே கடவுளுடைய மீட்பு திட்டத்தை நாம் எவ்வாறு உணர்ந்து கொள்வது? முதலாவதாக ஆங்கிலத்திலே சொல்வார்கள் இன்கார்னேஷன். இன்கார்னேஷன் என்று சொல்கின்ற பொழுது, அதனை தமிழாக்கம் செய்கின்ற பொழுது மனித உடலேற்பு என்று அழைக்கப்படுகின்றது. கடவுள் நம்மை மீட்டார் அவருடைய மனித உடலேற்பினாலே. நம்மில் ஒருவராக நம்மை போல் பிறக்க, இருக்க, வாழ, பாடுகள் அனுபவிக்க ஆண்டவர் இயேசு திருவுளம் கொண்டார். அவருடைய மனித உடலேற்பு மனுக்குலத்திற்கு மீட்பை அளிக்கிறது. இந்த மனித உடலேற்பை நாம் திருவழிபாட்டிலே கொண்டாடுகின்றோம். குறிப்பாக வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று நாம் வாசிக்கின்றோம். மிக குறிப்பாக யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 1 முதல் 14 வரையிலான இறை வார்த்தைகள் மிக தெளிவாக இயேசுவினுடைய மனித உடலேற்பை பற்றி நமக்கு கற்றுத்தருகின்றது. திருவழிபாட்டிலே நாம் ஆண்டவர் இயேசுவினுடைய மனித உடலேற்பின் வழியாக மீட்கப்படுகிறோம் என்பதனை நம்மால் உய்த்துணர முடியும். இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, ஆண்டவர் இயேசு நம்மை எவ்வாறு மீட்டார்?
அந்த மீட்பு எவ்வாறு நமக்கு அருள் வாழ்வுக்கான ஆதாரங்களை தருகிறது என்று பார்க்கின்ற பொழுது, அன்பிற்குரியவரே, ஆண்டவர் இயேசுவினுடைய பாவமற்ற வாழ்க்கையில் நாம் வழிபாட்டின் வழியாக பங்கேற்கிறோம். திருவழிபாட்டின் வழியாக பாவமற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற தூண்டுதலை பெறுகின்றோம். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 15வது இறைவார்த்தையிலே அந்த எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்தின் ஆசிரியர் நமக்கு கற்றுத்தருகிறார். அவர் பாவம் தவிர மற்றனைத்திலும் மனிதரைப் போல் வாழ்ந்தார். நம்மை மீட்பதற்காக அவர் பாவமற்றவராக வாழ்ந்தார். எனவே நாம் திருவழிபாட்டிலே பங்கேற்கின்றோம் என்றால் நம்மை பாவமற்ற வாழ்விற்கு திருவழிபாடு அழைக்கிறது. எனவே திருவழிபாடு நம்முடைய வாழ்வினுடைய ஊற்று, நம்முடைய வாழ்வினுடைய ஆதாரம், நம்முடைய வாழ்வினுடைய மையம் என்று சொல்லுகின்ற பொழுது அன்பிற்குரியவரே, இந்த மனமாற்றத்தை வெளிப்படுத்துகின்ற வகையிலே திருவழிபாடு அமைந்திருக்கிறது. திருவழிபாட்டிலே பங்கேற்கின்றவர்கள் இந்த மன மாற்றத்தை வெளிப்படுத்த வேண்டும். இதுதான் நமக்கு கற்றுத்தரப்படுகின்ற படிப்பினையாக இருக்கிறது. எனவே திருவழிபாட்டில் பங்கேற்பதன் வழியாக நாம் மீட்கப்படுகிறோம். குறிப்பாக அவருடைய பாவமற்ற வாழ்க்கையிலே பங்கேற்பதனால் நாம் மீட்கப்படுகிறோம் என்பது இந்த இடத்திலே வலியுறுத்தி சொல்லப்படுகின்ற உண்மையாக இருக்கின்றது. மூன்றாவதாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் வழியாக நாம் மீட்கப்படுகிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள், சிலுவை மரணத்தின் வழியாக நாம் மீட்கப்படுகிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது, குறிப்பாக ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 5ஆம் அதிகாரம் முதல் 10 வசனங்கள் பேருதவியாக இருக்கும். அதிலே தூய பவுலடியார் ஒரு உண்மையினை நமக்கு கற்றுத்தருகிறார். நல்லவர் ஒருவருக்காக இன்னொருவர் உயிரை தருவது என்பது ஒருவேளை புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஆனால் நாம் பாவிகளாக இருக்கின்ற பொழுதே நமக்காக இறப்பதற்காக தன்னையே கையளிப்பதாக ஆண்டவர் இயேசு திருவுளம் கொண்டார். இதில்தான் கடவுளின் அன்பு அடங்கி இருக்கிறது என்று சொல்கிறார். ஆக நாம் பாவிகளாய் இருந்த பொழுதே நமக்காக இறக்க திருவுளமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நாம் திரு வழிபாட்டிலே சந்திக்கின்றோம். அத்தகைய மேன்மைமிகு அன்பை வெளிப்படுத்திய இயேசுவுக்காக நாம் நம்முடைய பாவங்களை விட்டுவிட்டு தூய வாழ்வை வாழ்வதற்கான உறுதிப்பாட்டை மேற்கொள்ளுகின்ற இடமாக திருவழிபாடு அமைகின்றது. எனவே திருவழிபாட்டிலிருந்து நாம் எந்த ஆற்றலை, பெற்றுக்கொள்கிறோம் என்று பார்க்கின்ற பொழுது அன்பிற்குரியவரே, இயேசுவுக்காக அவர் காட்டிய அன்பிற்காக மனமாற்றத்தை வெளிப்படுத்துவது இங்கு மையம் பெறுகின்றது. அவர் நாம் பாவிகளாய் இருந்த பொழுதே நமக்காக பலியாக தன்னுயிரை தர திருவுளமானார். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அவருக்காக பாவ வாழ்க்கையை விட்டுவிட்டு தூய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதனை திருவழிபாட்டிலே பெற்றுக்கொள்ளுகின்றோம், கற்றுக்கொள்ளுகின்றோம். திருவழிபாடு மீண்டுமாக நம்மை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பிலே பங்கேற்க செய்கின்றது. ஆண்டவர் இயேசுனுடைய உயிர்ப்பை பற்றி தூய பவுலடியார் சொல்லுகின்ற பொழுது 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 55 முதல் 57 வரையிலான இறை வார்த்தையிலே நமக்கு தெளிவாக கற்றுத்தருகிறார். இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தியினை மிக தெளிவாக தூய பவுலடியார் நமக்கு கற்றுத்தருகிறார். ஆண்டவர் இயேசுவே உயிர்ப்பின் முதல் கனி என்று விவிலியத்திலே சொல்லப்பட்டிருக்கிற தூய பவுலடியார் கற்றுத்தருகிறார். ஆக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ உயிர்ப்பின் முதல் கனி என்று சொல்லுகின்ற பொழுது அன்பிற்குரியோரே, உயிர்ப்பை முதன் முதலில் முழுமையாக அனுபவித்தவராக ஆண்டவர் இயேசு இருக்கிறார். அவரை பின்பற்றுகின்ற யாவரும் அதே உயிர்ப்புக்கு தகுதி உடையவர்களாக மாற்றப்படுகிறோம் என்பது இங்கே புலனாகிறது. அப்படி என்றால் அன்பிற்குரியோரே, இந்த திருவழிபாட்டை கொண்டாடுவதன் வழியாக நாம் என்ன பெற்றுக்கொள்கின்றோம் என்றால், கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலிலே பங்கு பெறுவதற்கான ஆற்றலை நாம் பெற்றுக்கொள்கின்றோம் என்பது மிக தெளிவாக புலனாகிறது. மீண்டுமாக பார்க்கின்ற பொழுது இந்த திருவழிபாடு எவ்வாறு நம்முடைய ஆன்மீக வாழ்விற்கு ஊற்றாக இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது அன்பிற்குரியோரே, இதன் வழியாக திருவழிபாட்டின் வழியாக நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய விண்ணேற்றத்திலே பங்கேற்கின்றோம். விண்ணேற்றத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது இயேசுவின் விண்ணேற்றம் பற்றி திருத்தூதர் பணிகள் 1ஆம் அதிகாரம் 9 முதல் 11 வரையிலான இறை வார்த்தைகள் நமக்கு கற்றுத்தருகின்றன. அவற்றை வாசிக்கின்ற பொழுது நம்மிடையே இருந்து ஆண்டவர் விண்ணேறி சென்றார் என்று வாசிக்கின்றோம். தொடர்ந்து நம்முடைய விசுவாச அறிக்கையிலே சொல்கின்றோம், அவர் தந்தையின் வலது பக்கம் வீற்றிருக்கின்றார் என்று சொல்கின்றோம். நம்முடைய விசுவாச வாழ்க்கையின் நோக்கம் என்ன? நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் சென்றடைய வேண்டிய எல்லை என்ன என்று பார்க்கின்ற பொழுது அன்பிற்குரியவரே, இயேசுவினுடைய விண்ணேற்பு தான் நம்முடைய எல்லையாக இருக்கிறது. நாமும் விண்ணேற்றம் அடைய வேண்டும், நாமும் உயிர்த்தெழ வேண்டும், நாமும் விண்ணேற்றம் அடைய வேண்டும். அந்த மிகப்பெரிய உச்சமாகிய தந்தையின் வலது பக்கம் வீற்றிருக்கின்ற மாட்சியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த இயேசுவினுடைய மீட்பின் திட்டத்திலே திருவழிபாட்டின் வழியாக நாம் பங்கேற்கிறோம் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த இடத்திலே அவருடைய பிறப்பு முதல் விண்ணேற்பு வரையிலான அவருடைய வாழ்க்கை பதிவுகளை நாம் இங்கே சொல்லியிருக்கிறோம். அதன் வழியாக எனவே நாம் திருவழிபாட்டிலே பங்கேற்கின்ற பொழுது இயேசுவினுடைய மனித உடலேற்பிலே பங்கேற்கின்றோம், அவருடைய பாவமற்ற வாழ்க்கையிலே பங்கேற்கின்றோம், அவருடைய பாடுகளிலே பங்கேற்கின்றோம். அதன் வழியாக தூயவராக வாழ வேண்டும் என்கின்ற நல்லெண்ணத்தை பெற்றுக்கொள்கின்றோம். அவருடைய உயிர்ப்பிலே பங்கு பெறுகின்றோம், அவருடைய விண்ணேற்பிலே பங்கேற்கின்றோம். தந்தையினுடைய வலது பக்கம் வீற்றிருக்கின்ற அருள் ஆற்றலை பெற்றுக்கொள்கின்றோம். இத்தகைய ஆற்றல் யாவற்றையும் தரக்கூடியதாக திருவழிபாடு அமைகிறது. மீண்டும் நாம் பார்க்கின்ற பொழுது திருவழிபாடு நம்முடைய வாழ்வினுடைய ஊற்று, கிறிஸ்தவ வாழ்விற்கான ஆதாரம் என்று சொல்லுகின்ற பொழுது இன்னும் இரண்டு வழிகளிலே இது நம்முடைய வாழ்வின் ஊற்றாக, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஆதாரமாக அமைகிறது. அதனை வேறு இரண்டு வார்த்தைகளாக சொல்வதாக இருந்தால், ஒன்று இறை வார்த்தை, இரண்டு அருளடையாளங்கள். ஒட்டுமொத்த விவிலியமும் திருவழிபாடு வழியாக நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. ஒருவேளை உங்களில் சிலர் அறிந்திருப்பீர்கள், 3 ஆண்டுகள் நாம் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலே பங்கேற்பவர்களாக இருந்தால் ஒரு முறை விவிலியம் முழுவதையும் கேட்டவர்களாக இருக்கின்றோம். 2 ஆண்டுகள் திங்கள் முதல் சனி வரையிலான நடைபெறுகின்ற திருப்பலியிலே பங்கேற்பவர்களாக இருந்தால் மீண்டும் ஒரு முறை இறை வார்த்தையை, விவிலியத்தை முழுமையாக கேட்டவர்களாக இருக்கின்றோம். ஆக 3 ஆண்டுகள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் ஏனைய எல்லா நாட்களிலும் நாம் திருப்பலியிலே பங்கேற்பதாக இருந்தால் 2 முறைக்கு மேலாக நாம் இறை வார்த்தையை கேட்டவர்களாக மாறுகின்றோம். இறை வார்த்தையே நமக்கு வாழ்வு தருகின்ற உணவு. அந்த உணவை நாம் குறையின்றி தடையின்றி பெற்றுக்கொள்வதற்காக இவ்வாறு திருப்பலியிலே வாசகங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே திருப்பலி வழியாக நாம் இறை வார்த்தையை கேட்டு, முழுமையாக கேட்டு பயனடைகின்ற வகையிலே, இறை வார்த்தையின் பயனை நாம் அடைகின்ற வகையிலே திருவழிபாட்டிற்குள் வாசகங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அருள் சாதனங்கள் வழியாக நாம் இறைவனிடமிருந்து அருள் ஆற்றலை பெற்றுக்கொள்ளுகின்றோம் என்று சொல்லுகின்ற பொழுது, அன்பிற்குரியோரே, அருள் அடையாளங்கள் என்பவை கடவுளால் ஏற்படுத்தப்பட்டவை. அவை காணக்கூடிய அடையாளங்கள். அதன் வழியாக காண முடியாத கடவுளின் அருளை பெறுகிறோம் என்று அருள் சாதனங்களுக்கு நாம் விளக்கம் தருகின்றோம். இந்த இடத்திலே வார்த்தையை கேட்கின்ற பொழுது, வாசிக்கின்ற பொழுது எவ்வாறு நாம் இறைவனிடமிருந்து ஆன்மீக உணவை பெற்றுக்கொள்ளுகின்றோமோ, அதுபோல அருளடையாளங்களை நாம் கொண்டாடுகின்ற பொழுது இந்த அருளடையாளங்களிலே நாம் மீண்டும் கடவுளுடைய மீட்பைத்தான் கொண்டாடுகின்றோம். அந்த வகையிலே ஏற்கனவே நான் முன்கூட்டி சொன்ன அந்த 5 காரியங்கள், அவை வழியாக ஆண்டவருடைய அருளை நாம் மிகுதியாக பெற்றுக்கொள்கின்றோம். ஒவ்வொரு அருள் சாதனமும் நம்மை இறைவனுடைய மீட்பிலே பங்கேற்க செய்கின்றது, நம்மை இறைவனுடைய மீட்பிற்கு தகுதி உள்ளவர்களாக மாற்றுகின்றது. அன்பிற்குரியவரை, தொடர்ந்து இந்த திருவழிபாடு நம்முடைய கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்று என்று சொல்லுகின்ற பொழுது, இது நாம் இறைவனோடு ஒன்றித்து வாழ வேண்டும் என்ற படிப்பினையை, உந்துதலை நமக்கு அனுதினமும் தந்து கொண்டே இருக்கின்றது. அந்த வகையிலே தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது அன்பிற்குரியவரே, நாம் இதுவரையிலும் கொஞ்சம் அதிகமான நேரமே இந்த திருவழிபாடு நம்ம விசுவாச வாழ்வினுடைய ஊற்று என்று பேசிக்கொண்டிருக்கின்றோம். மீண்டுமாக பார்க்கின்ற பொழுது இந்த திருவழிபாடு நாம் சென்று சேர வேண்டிய எல்லையாகவும் இருக்கின்றது. நம்முடைய வாழ்வின் எல்லை எது, நம்முடைய வாழ்வின் நோக்கம் எது என்று கேட்டால், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற விசுவாச பின்னணியிலே கடவுள் என்று நாம் எளிதாக சொல்லிவிட முடியும், இயேசு என்று சொல்ல முடியும், மூவர் இறைவன் என்று சொல்ல முடியும், தூய ஆவியானவர் என்று சொல்ல முடியும், விவிலியம் என்று சொல்ல முடியும். இவை அனைத்தையும் ஒன்றடக்கியதாக இருக்கக்கூடியது திருவழிபாடு. திருவழிபாட்டின் ஒவ்வொரு நிகழ்வுகள் வழியாக அன்பிற்குரியரே, நாம் அனைவரும் தந்தையாம் இறைவனை சென்றடைய வகையிலே அந்த திருவழிபாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே நாம் இறைவனை புகழுகின்ற பொழுது, பாடல்கள் வழியாக அவரை ஆராதிக்கின்ற பொழுது நாம் கடவுளை ஆராதனை செய்கின்றோம், கடவுளுக்கு மிக அருகாமையில் எடுத்துச் செல்லப்படுகிறோம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மிக குறிப்பாக திருவழிபாடு 4ஆம் அதிகாரம் 5வது இறைவார்த்தை சொல்வது போல, திருவழிபாடு மனிதராகிய நம்மை இறைவனோடு இணைக்கிறது. இந்த உலகத்திலே நாம் கொண்டாடுகின்ற வழிபாடுகள் நம்மை விண்ணக வழிபாட்டிற்குள் இணைக்கிறது. இந்த மண்ணக வழிபாடுகள் நம் அனைவரையும் விண்ணக வழிபாட்டிற்குள் இணைக்கின்றது. பொதுவாகவே நாம் இவ்வாறு ஒரு கூற்றினை கேட்டிருப்போம், நம்முடைய வாழ்க்கையை வழிபாடாக மாற வேண்டும். எனவே திருவழிபாடு கிறிஸ்தவ வாழ்வின் ஊற்றும் சிகரமும் என்று சொல்லுகின்ற பொழுது அன்பிற்குரிய இன்னொரு வார்த்தையில் சொல்வதாக இருந்தால் நம்முடைய வாழ்வே வழிபாடாக மாற வேண்டும். நம் அனுதின வாழ்விற்கான ஆற்றலை இந்த வழிபாட்டிலிருந்து பெற்றுக்கொண்டு நாம் இறைவனுடைய வலது பக்கம் வீற்றிருக்கின்ற அந்த மேலான அருளை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு திருவழிபாடு காரணியாக இருக்கிறது, அடிப்படையாக இருக்கின்றது. ஒரு மலை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம், ஒரு மலை என்று வைத்துக்கொள்வோம்.
மலை உச்சியை நாம் சென்றடைய வேண்டுமென்றால் மலையடிவாரத்தில் கிடைக்கின்ற தண்ணீர் நமக்கு கட்டாய தேவை. மலையடிவாரத்தில் கிடைக்கிற தண்ணீரை எடுத்துக்கொண்டு நாம் பயணித்து மலை உச்சி அடைவது போல திருவழிபாடே நம்முடைய வாழ்வின் எல்லை. அதிலிருந்து கிடைக்கின்ற ஆன்ம நீரை பருகிக்கொண்டு திருவழிபாடு நம்மை அழைத்துச் செல்கின்ற கடவுளின் திருச்சன்னிதானத்திற்கு நாம் நம்மை தகுதி உள்ளவர்களாக மாற்றிக்கொள்வோம். அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து இந்த திருவழிபாட்டில் நாம் எவ்வாறு முழுமையான ஈடுபாட்டோடு பங்கேற்க வேண்டும் என்பதனை அடுத்த காணொளியில் பேசுகின்றேன். நன்றி.